ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் வந்து நம்ம எப்பயுமே அன்பு செலுத்தவே முடியாது. அது ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு அக்ரெசிவ்னஸை காட்ட வேண்டியிருக்குது. அக்ரெசிவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது ஒரு பக்கம், இது வந்து கோவப்படுறது. இன்னொரு பக்கம் என்னென்னா பழி வாங்குதல். இது எல்லாமே நமக்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், சின்னவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, கோபம், பழி வாங்குதல் இது வந்து மஸ்ட்டாக இருக்குது. கரெக்டாக ப்ராஜெக்ட் ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருக்குது. ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா கோவப்படுறது, பழி வாங்குவது இதெல்லாம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் திருப்பி போய் பார்த்தா ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். மதம், கடவுள் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த மதமும் எந்த கடவுளுமே யார் மேலேயும் கோபமே பட மாட்டேங்குது, யார் மேலேயுமே வந்து பழி வாங்க மாட்டேங்குது. நீ தவறே பண்ணியிருந்தாலும் நீ இங்கே வா, என்னோட சரணடைஞ்சிச்சுன்னா நான் மன்னிச்சிருவேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா நம்முடைய இயல்புக்கு முரணாவே இருக்குது அந்த கருத்துக்கள் எல்லாம். ஸோ அது எப்படி நடக்கும் அப்படின்னா அதை தான் பற்றி பேச போகிறேன். எதுவும் நடக்கவே நடக்காது. ஒரு மனிதனாக நீ பிறந்துட்டீங்கன்னா கோபம் இருக்கும், பழி வாங்குதல் இருக்கும். ஸோ கோபம், பழி வாங்குதல் யார்கிட்ட எங்கே பண்ணணும், எப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற பெரிய மேஜிக்கே. ஸோ கோபமே இல்லாமல் இருந்துடலாமா, அன்பே செலுத்திக்கிட்டு இருக்கலாமா, இல்லை பழி வாங்காமலே இருந்துடலாமா, எப்பயுமே வந்து விட்டு கொடுத்துடலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி வாழவே முடியாது. அப்படி வாழ இழிச்சா பையன் சொல்லிடுவாங்க நம்ம ஊர் லாங்குவேஜ் படி, என் பேர் இழிச்சா பையன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஒரு டீசெண்டான கோபமும் ஒரு டீசெண்டான பழி வாங்குதலும் இங்கே வந்து முக்கியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா பழி வாங்குவதன் மூலம் தான் வந்து நீங்கள் யாருன்னு ஒருத்தருக்கு ஒரு இனிஷியல் காட்டுறீங்க, அதன் மூலம் வந்து நீங்கள் வந்து வளர்றீங்க. வெற்றி என்பது என்னன்னா ஒருத்தரை பழி வாங்குறது தான். ஓகே, ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒருத்தரை பழி வாங்குறது தான். நான் வந்து பெரிய பணக்காரனாக மாறிட்டேன் அப்படிங்கிறது ஒருத்தர் பழி வாங்குறது தான். ஸோ இதை வந்து நிறைய பேர் தெரியாது. எதையுமே அன்பாலலாம் சாதிச்சிட முடியாது. அன்பால் வந்து ஒரு வெற்றியோ, அன்பால் வந்து ஒரு சக்ஸஸோ, அன்பால் வந்து ஒரு பணத்தையோ நீங்கள் சம்பாதிக்கிறது கஷ்டம். ஒரு பழி வாங்குதல் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஸோ பழி வாங்குதல் வந்து மஸ்ட்டு. அதை வந்து நம்ம வேதமோ நம்ம மதமோ நம்ம கடவுள் ஆன்மீகமோ எங்கேயுமே சொல்லிக் கொடுக்கல. நல்லது தான், ஆனால் அது இருக்குது. அது மிருகமாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, நமக்கு பழி வாங்குற குணம் வந்து இயற்கையாகவே இருக்குது. அப்போ இயற்கையாக இருக்கிறத ஏன் செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க? பழி வாங்குறத வந்து ஏன் வந்து ஒரு தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணி பழி வாங்குறான் பழி வாங்குறான் பழி வாங்குறான், பழி தான் வாங்கிட்டு இருக்கானே, பழி வாங்காமல் இங்கே எதுவுமே நடக்காது. அப்போ பழி வாங்குறதுல எப்படி டிஃபைன் பண்ணுறது, ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம். சரி, நீ பழி வாங்குப்பா, எப்படிலாம் பழி வாங்கணும், எல்லாத்துக்கும் பழி வாங்காத. அப்போ எஜுகேஷன், பழி வாங்குறதுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுங்க. ஏன் ஃபேக்காக வாழ்றீங்க? மதத்தின் மூலமோ கடவுளின் மூலமோ ஏன் வந்து தேவையில்லாத ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறீங்க? பழி வாங்கி தான் எல்லாருமே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நான் எல்லாருமே பழி வாங்கிக்கிட்டே தான் இருக்கும் யாரையாவது. நீங்கள் குரோத் அப்படிங்கிறது என்ன, முன்னேறதுங்கிறது என்ன, ஒருத்தர் பழி வாங்குறது தான். ஸோ அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கோபம் பழி வாங்குதல் இரண்டுமே வந்து முக்கியம் கிடையாது, அது கண்டிப்பாக இருக்கும், யாராக இருந்தாலும் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு right human being, right animal அப்படின்னா கோபமும் இருக்கும், பழி வாங்குதல் இருக்கும். ஸோ ரெண்டுமே தவறு கிடையாது. ஆனால் அதை எந்த ஸ்கேலில் எந்த இடத்துல பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். அதை நம்ம எஜுகேட் பண்ணுவோம். ஸோ கோவப்படுங்க, பழி வாங்குங்க, ஆனால் ஸ்கேல் வச்சுக்கோங்க. கண்ட இடத்துல போய் கண்ட இடத்த பழி வாங்கினா சைக்கோன்னு சொல்லிடுவாங்க. ஸோ சைக்கோத்தனமாக இல்லாமல் இதை வந்து ஒரு டீசெண்டாக பண்ணும்போது சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், ஓ இது வந்து ஒரு அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான். அன்பு கொடு, அன்பு கொடு, அன்பு கொடுன்னா அன்பு எல்லாரும் கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அன்பு என்னன்னே தெரியாமல் போயிடும். ஸோ கோபத்தையும் கொடுங்க, பழியும் வாங்குங்க. ஆனால் எப்படி பழி வாங்கணும், அதனால என்ன பிரயோஜனம், யார் பெனிஃபிட் ஆகிறா, நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் தெரியும். எல்லாருக்குமே அன்பை கொடுத்துரு, எதை செஞ்சாலும் நீ மன்னிச்சிடுவேன், என்ன வேதம் போதிக்குது, எல்லாத்தையும் எப்படி நீ மன்னிக்கலாம்? ஒரு துரோகம் பண்றவன் எப்படி நீ மன்னிக்கலாம்? ஒரு தவறு பண்றவன் எப்படி மன்னிக்கலாம்? அவன் மேல கோபம் வரணும், அவனை பழி வாங்கணும், அதானே உண்மை. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, கோபமும் பழி வாங்குதலும் இங்கே தேவை. அதை எப்படி பண்றோங்கிறது தான் இங்கே மேட்ச்.